நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தால் இந்தியா வல்லரசாகும் என்றும் அரசு மதுபான கடைகளை அகற்ற மோடியிடம் தான் வலியுறுத்துவேன் என்றும் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். நெல்லை டவுன் வாகையடி முனையில் பிரச்சாரம் செய்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் கடந்த ஆட்சிகளில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டு அவை என்ன ஆயிற்று என கேள்வி எழுப்பினார். மோடி வென்றால் இந்தியா வல்லரசாகும் எனவும் மது கடைகளை அகற்ற தான் மோடியிடம் வலியுறுத்துவேன் என்றும் விஜயகாந்த் கூறினார்.
இப்படிப்பட்ட பீடி நம்ம சும்மா இவங்க வந்து தேர்தலுக்காக இதை ஒரு ஆயுதமா எடுத்துக்கிறாங்க. தயவு செய்து நீங்க இனிமே பேசக்கூடாது இதை பத்தி. கண்டிப்பா நாங்க நல்லது செய்வோம். அவங்கள மாதிரி ஏமாத்த மாட்டோம், நல்லதுதான் பண்ணுவோம். அதிமுக திமுக மாதிரி ஏமாத்த மாட்டோம். எங்கள் கூட்டணி மக்கள் கூட்டணி, முதல் கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்க வாக்களிக்க வேண்டும். இங்க நிக்க போறது எது? முரசு சின்னத்துல யார் நிக்க போறோம் இனிமேதான். ஆனா முரசு சின்னம் எங்களுக்கு தான் ஒதுக்கி இருக்க, முரசு சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஆனா ஊழல் இல்லாம இருக்கணும்னா இந்தியாவில ஒரு ஆள் சொல்லணும்ல, இந்தியாவில ஒரு கட்சி, இந்தியாவில ஒரு கட்சி இருந்தாலும் ஊழல் இந்தியா பூரா ஒழிக்க முடியாது. அது நரேந்திர மோடி ஒருத்தர்னால தான்.
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பேசுகிறார் என்றாலே கோமாளித்தனங்களுக்கும் பஞ்சம் இருக்காது. சிந்திக்கும் வகையில் சில நேரம் பேசினாலும் அவரது சின்ன சின்ன சறுக்கல்களும் பெருமளவில் கவனிக்கப்பட்டே வருகிறது. அந்த வகையில் நெல்லை பிரச்சாரத்தின் போது விஜயகாந்தின் சறுக்கல்களை இப்போது பார்க்கலாம்.
அதிமுக திமுக அதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கணும் மக்களே. அந்த மாதிரி நான் என்னைக்கு பார்த்த காலம் கொண்டு இன்னைக்கு நான் பிரச்சாரத்துக்கு வர இன்னைக்கு வந்தாலும் இன்னைக்கு இந்த பீடி தொழிலாளர் பென்ஷன் இல்லை. ஒரு காலத்துல திருநெல்வேலி பூரா பீடி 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 சுத்துறதுதான் எல்லாத்துக்குமே. யாரோ ஒரு வழக்கறிஞர் இருக்காரு அதிமுக கூட, அவன் என்ன PH பாண்டியனா சபாநாயகரா இருந்தார்ல, அவர் ஊருக்கெல்லாம் நான் போயிருக்கேன் பிரச்சாரத்துக்கு. அப்பெல்லாம் பார்த்தா பீடி சுத்திக்கிட்டே இருப்பாங்கல்ல பெண்கள் அதிகம். ஆனா யாருக்கும் ஊதியம்னா பென்ஷன் தர பென்ஷன் தர ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களே. இந்த ஏமாத்ததுல ஏமாத்தப்படும், கரெக்டா சொல்லணும். இல்லாட்டி இது பண்ணு கேட்டா எங்களை வந்து உடனே உங்க என்ன சொல்லுவாங்க, இல்ல திமுக ஆட்சியில ஆரம்பிச்சோன்னா அதிமுக ஆட்சியில திமுக ஆட்சியில ஆரம்பிச்சு அதிமுக காரங்க முடக்கிட்டாங்க. அதிமுக ஆட்சிக்காரங்க வந்து திமுக ஆட்சி திரும்ப வந்துச்சு. திமுக ஆட்சி அப்பயா நடத்தினா நடத்தல. அதுக்குள்ள இவங்க சண்டை கிண்டை ஏதோ ஒண்ணு திரும்ப அதிமுக ஆட்சி வந்து நம்ம முடக்கிருச்சு. ஆக எங்க இருந்து நம்மளுக்கு வேலை கிடைக்கும்? எந்த தொழிற்சாலையும் இல்லை, எதுவும் இல்லை திருநெல்வேலியில. அவ்வளவு தூரம் ஒரு மோசமான.